ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, மிக மிக முக்கியமான நபரை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்க போகின்றாய். நீ சந்திக்கும் அந்த நபர் உனக்கு மிகவும் வேண்டிய நபர். மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய் தங்கமே. நீ வலியில் அழுது கொண்டு இருக்கின்றாய். வலியும் வேதனையும் உன்னுடைய வாழ்விற்கு அடித்தளம். உன்னுடைய வாழ்க்கையில் பார், நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உயரத்தில் வாழ போகின்றாய். சுற்றி பலர் உயர்ந்து கொண்டு இருக்க நாம் எத்தனை உழைத்தும் அப்படியே இருக்கின்றோமோ என்று ஏங்குவது ஏற்புடையது அல்ல. உன்னுடைய திறன் வேறு, உன்னுடைய காலம் வேறு தங்கமே. அதனால் யாரு உடனும் உன்னை நீ ஒப்பிட்டு பார்க்காதே. உன்னிடம் இருந்து பொய்யான உறவுகளை அப்பா நான் விலக்கி வைத்தேன். உண்மையான உறவுகள் என்றால் நிச்சயம் உன்னை தேடி நான் வர செய்வேன். உன்னுடைய சந்தோஷத்திற்காக காத்து கொண்டு இருந்தாய். இனி வாழ்க்கை உனக்கு சந்தோஷமாகவே இருக்கும். விடியும் என்ற நம்பிக்கையில் உறங்கு தங்கமே. நிச்சயம் நாளைய விடியல் உனக்கு நல்ல விடியலாகவே இருக்கும். உன்னை தேடி நீ நேசித்த ஒரு நபரே உன்னை சந்திக்க வரப்போகின்றாய். உன்னுடைய வலிகள் அனைத்தும் மறந்து நீ சந்தோஷமாக இருக்கும் அளவிற்கு உன்னை தேடி ஒரு உறவு வரப்போகின்றது. அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நீ ஆரம்பிக்க போகின்றாய். உன்னுடைய உண்மையான அன்பிற்கு கட்டுப்பட்டவர்களை தவிர வேறு எவரின் அசட்டு பேச்சுக்களுக்கும் மனதில் இடம் கொடுக்காதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த உறவை விட்டு விடாதே தங்கமே. சந்தோஷமாக இரு. ஓம் நமச்சிவாயா.